Welcome to HASHI VLOGS. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெருங்கிய கூட்டாளியிலிருந்து கிராமத்து சூப். இவங்க 30க்கு மேற்பட்ட வெரைட்டி வச்சிருக்காங்க. இதுல நம்ம முடவாட்டுக்கால் சூப் பத்தி பார்ப்போம் இன்னைக்கு எப்படி செய்யலான்னு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். இந்த பவுல்ல வந்து 150 மில்லிலிட்டர் தண்ணி குடிக்கிற மாதிரி எடுத்துக்கணும். எத்தனை பேருக்கு செய்யறோமோ அத்தனை அளவு. இப்போ நான் 3 பேருக்கு செய்ய போறேன். அதில் 3 அளவு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த முடவாட்டுக்கால் சூப்பில் இந்த ஒரு ஸ்பூன் 5 கிராம் 5 கிராம் எடுத்துக்கணும். ஒரு ஆளுக்கு. 3 பேருக்குன்னா 3 இது எடுத்துக்கணும். எடுத்துக்கிச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கழுவிக்கணும். இப்போ இது நம்ம நல்லா கலக்க போகிறோம். கட்டிப்படாமல் நல்லா கலக்கிக்கணும். இந்த முடவாட்டுக்கால் சூப் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் குடிக்கலாம். இது ரொம்ப போன்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தி. மூட்டு வலி, கால் வலி உள்ளவங்க அடிக்கடி இந்த சூப் எடுத்துக்கலாம் மார்னிங். இப்போ நான் கட்டி இல்லாமல் நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் கலக்கிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இது நல்லா கொதிச்சு வரும்போது நமக்கு தேவையான சால்ட்டு, பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பரை லைட்டாக சேர்த்துக்கலாம்.
இதோட ப்ரிப்பரேஷன் டோட்டலாகவே ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எம்மியான முடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இப்போது நான் ஒரு பவுல் ஃபுல்லாக கார்ன் சிப்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இப்போ நான் இதை கொஞ்சம் அது மேலே போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ பாருங்கள், முடவாட்டுக்கால் சூப் எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு. உங்களுக்கும் இது மாதிரி முடவாட்டுக்கால் சூப் வேணும் அப்படின்னா நெருங்கிய கூட்டாளி முடவாட்டுக்கால் சூப் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்க. All over Ramanathapuram.
இந்த சூப் எப்படி இருக்கலாம்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா பர்ஃபெக்டாக சூப்பு வந்திருக்கு. மொடவாட்டுக்கால் வந்துட்டு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. மொடவாட்டுக்கால் சூப் வந்துட்டு நம்ம நெருங்கிய கூட்டாளி நிறுவனத்தில் வந்துட்டு நமக்கு கிடைக்குது. கீழே கொடுக்கக்கூடிய நம்பருக்கு, அட்ரஸுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்ம சூப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு, சுற்றி உள்ள டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்ற நபர்கள் வந்துட்டு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை தேவைப்படக்கூடியவங்க கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம்.